நூறு முட்டை வந்து ஐம்பதாயிரம் புழு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி கணக்கு பார்க்கும்போது நாங்கள் ஒரு பேட்சுக்கு நூற்றி ஐம்பது வைப்போம், இல்லைன்னா இரநூறு வைப்போம். இந்த செட்டில் நார்மலாக நாங்கள் கணக்கு பண்ணது வந்து ஒரு நானூறு முட்டை ஐநூறு முட்டைக்கு ரேக் அடிச்சுக்கிறோம். அந்த ஐடியாவில் தான் பண்ணுது. புழு வரத்துக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே செட்டு சுத்தமாக க்ளீனாக ப்ளீச்சிங் பவுட்ரு போட்டு கூரையிலேருந்து கீழே வெளியே அந்த ரேக்கு வெளியே எல்லாத்தையும் ப்ளீச்சிங் பவுடரில் அந்த கம்ப்ரஸர் மிஷின் வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு அவங்க என்ன செய்வாங்க, ஒரு ஆறு நாள் புழு வளர்த்து நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. இது ஒரு நம்மளாண்ட வந்து ஒரு மூணு ஸ்டேஜ் வரும். நான் கண்ணாக தான் வாங்கி நட்டேன். இப்போ இந்த ரகம் இப்போ இந்த இது வந்து ஒன்றரை வருஷத்து பயிர், இது ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நட சொல்ல ஏழு மாதத்தில் இதை நம்ம கவாத் பண்ணணும். வணக்கங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தொகுதி சாத்தஞ்சேரி கிராமத்தில் குணசேகரன் என் பேர்.
பட்டு வளர்ப்புல எத்தனை வருஷமா ஈடுபட்டிருக்கீங்கண்ணே?
நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பித்தோம். ஆரம்பித்த உடனே கொரோனா பீரியடு வந்தோடனே லாக்டவுன் ஆகிப்போச்சு. அதனால் சமீப காலமாக அப்படியே நிப்பாட்டிட்டு நிப்பாட்டிட்டு இருபத்தி ரெண்டில் தான் ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியே வந்துச்சு. இது வெளியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு பேட்சுக்கு வச்சுட்டு இருப்போம். நம்ம ஒரு முட்டை தொகுதின்றது நூறு முட்டைன்றது ஒரு ஐம்பதாயிரம் புழு ஒரு கணக்காக சொல்லுவாங்க.
ம்.
அதை தோராயமாக நூறு முட்டை வந்து ஐம்பதாயிரம் புழு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி கணக்கு பார்க்கும்போது நாங்கள் ஒரு பேட்சுக்கு நூற்றி ஐம்பது வைப்போம், இல்லைன்னா இரநூறு வைப்போம். அப்படி அந்த கணக்கு வச்சு பார்த்தா ஒரு பேட்சுக்கு இரநூறு முட்டை, சாரி என்ன நூற்றி ஐம்பது முட்டை வச்சிருவோம் ஒரு ஒரு பேட்சுக்கு மட்டும்.
சரிண்ணே சரிண்ணே. நம்ம இந்த செட்டோட சைஸ் எவ்வளோ சைஸில் என்ன போட்டிருக்கீங்க?
இந்த செட்டோட சைஸ் வந்து அறுபதுக்கு இருபத்தி ஒன்று.
அறுபதுக்கு இருபத்தி ஒன்று.
ம்
இந்த செட்டில் வந்து நீங்கள் எத்தனை முட்டை தொகுதிகள்னு வைக்க முடியுண்ணே?
இந்த செட்டில் நார்மலாக நாங்கள் கணக்கு பண்ணது வந்து ஒரு நானூறு முட்டை ஐநூறு முட்டைக்கு ரேக் அடிச்சுக்கிறோம். அந்த ஐடியாவில் தான் பண்ணுது. இப்போ சமீப காலமாக ஆள் பிரச்சனையால் நாங்கள் கொஞ்சம் கம்மியாக வச்சுன்னு வரோம், ஆள் இல்லாத பிரச்சனையால்.
சரிண்ணா, இப்போ நீங்கள் வந்து புழுக்களை நீங்கள் கொண்டு வரதுக்கு முன்னாடி இந்த செட்டில் வந்து என்னென்ன பராமரிப்புலாம் பண்ணணுண்ணே?
நம்ம இது முக்கியமானது. இது சரி, புழு வரத்துக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே செட்டு சுத்தமாக க்ளீனாக ப்ளீச்சிங் பவுட்ரு போட்டு கூரையிலேருந்து கீழே வெளியே அந்த ரேக்கு வெளியே எல்லாத்தையும் ப்ளீச்சிங் பவுடரில் அந்த கம்ப்ரஷன் மிஷின் வச்சு அடிச்சுட்டு, அதுக்கப்புறம் தண்ணி விட்டு சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு புழு நா ரெண்டு நாளைக்கு முன்னாடி இல்லைன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி அஸ்திரான்னு ஒரு மருந்து அடிப்போம். அந்த மருந்து அடிச்சுட்டு ஃபுல்லாக அப்படியே திறந்து விட்ருவோம் செட்டை. நாளைக்கு புழு வருதுன்னா இன்றைக்கி செட்டை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி திறந்து விட்ருவோம், காற்றோட்டமாக இருக்கட்டும். இன்றைக்கி புழு வந்தோடனே அவங்க என்ன செய்வாங்க, ஒரு ஆறு நாள் புழு வளர்த்து நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. அந்த புழு வந்து தருமபுரியிலேருந்து வாங்குவோம், ஒரு வேளை திருவண்ணாமலையிலேருந்து வாங்குவோம், இல்லைன்னா போலூர் மூணு இடத்துலேருந்து வரோம். நம்ம எங்கே ஆர்டர் போ கொடுக்குறோமோ அந்த இடத்துலேருந்து நம்மளுக்கு புழு அனுப்புவாங்க. அந்த புழு ஆறு நாள் பொறுத்து நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா நம்ம அதை பராமரிக்கிற வேலை தான் நம்மளுக்கு. நம்ம செட்டுக்கு வந்தோடனே அந்த புழுவை முதல்ல நம்ம சேஃப்டிக்கோசம் அது இது அங்குசுன்னு ஒரு மருந்து போடுவோம். தோல் அவங்க உரிச்சு அங்கேருந்து அவங்களும் தோல் உரிக்கிற ஸ்டேஜில் தான் நம்மளுக்கு எடுத்தாந்து கொடுப்பாங்க. நம்ம செட்டுக்கு வந்தோடனே அங்குஸ் போட்டு ஒரு ம அப்படியே ஒரு அரை மணி நேரம் பொறுத்து தழை வைக்க ஆரம்பிப்போம். தழை வச்சு மூணு நாள் ஆறு வேளை தழை வைப்போம். அந்த ஆறு வேளை தழை வச்சோடனே மூணு நாள் கழிச்சு அது தோல் உரிப்பு ஸ்டேஜுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அப்படியே இருபத்தி நாலு மணி நேரம் தழை வைக்க மாட்டோம், ஒரு நாள் ஃபுல்லாக வைக்க மாட்டோம். அந்த மூணு நாள் முடிஞ்சு நாலாவது நாள் தழை வைக்க மாட்டோம். அதுக்கப்புறம் அஞ்சாவது நாள்லேருந்து தழை வைக்க ஆரம்பிப்போம். கிட்டத்தட்ட அதுவும் ஆறு வேளை தழை வைப்போம். ஆறு வேளைன்ட்டு மூணு நாள் கணக்கு வரும். மூணு நாள் தழை வச்சுட்டு மறுநாள் அது அஞ்சு, இது ஒரு மூணு, எட்டு நாள், ஒன்பதாம் நாள் தோல் உரிப்புக்கு ஸ்டேஜுக்கு வந்துடும். அது மோல்டிங்னுவோம். அது வந்த உடனே அது கிட்டத்தட்ட நாற்பத்தி முப்பத்தாறு மணி நேரம், அது ரெண்டு நாள் வரும் கணக்கு. முப்பத்தாறு மணி நேரம் தோல் உரிப்பு அது. அது முடிஞ்சு உடனே தான் அங்குஸ்ன்னு ஒரு மருந்து போடுவோம். அந்த மருந்து போட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு ஆறு நாள் பன்னெண்டு வேளை தழை வைப்போம்.
அந்த ஆறு நாள் தழை வச்சு முடிஞ்ச உடனே அது நம்மளுக்கு அது ஒரு ஸ்பின்னிங்னு சொல்லுவாங்க. அது அந்த கூடு கட்டுற ஸ்டேஜுக்கு வந்துடும். அந்த கூடு கட்டுற ஸ்டேஜுக்கு வந்த உடனே தான் அதை நம்ம பார்த்துட்டு கீழே இந்த வலையை, இந்த ப்ளூ கலர் வலையை நெட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த நெட்டு வைப்போம். நெட்டு வச்சோடனே அது ஒரு நாளில் மேலே எல்லா புழு ஏறிடும். மறுநாள் காலையில் வந்து பார்த்தோமா ஏறின உடனே அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள், அதுக்கு ரெண்டு நாள் டைமில் ஃபுல்லாக கூடு கட்டிடும். இந்த மாரி ஒயிட் கலரில் கூடு கட்டிடும். கூடு கட்டி முடிஞ்ச உடனே நம்ம ஒரு அஞ்சு நாள் பொறுத்து திரும்பியும் அப்படியே இருந்துட்டு அஞ்சு நாள் பொறுத்து இந்த கூடு எடுத்துட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு மார்க்கெட்டுக்கு எடுத்து போய் அஞ்சு நாள் ஆறு நாள் ஏழு நாளுக்குள்ளே மார்க்கெட்டிங் பண்ணிடணும்.
சரிண்ணா, இப்போ இந்த மல்பெரி இலைகளில் வந்து நிறையா ரகங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட முப்பது பேட்ச் பட்டுப்புழு வளர்ப்பு செஞ்சுருக்கீங்க. இதில் உங்களுக்கு வந்து எந்த ரகங்க ரகம் உள்ள mulberry ilaigal வந்து சூட்டபுளாக இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நினைக்கிறீங்க?
எல்லாருமே இப்போ அதிகமாக பயன்படுத்தி வந்து மற்றவங்க சூட்டேஜ் சூட்டபிள் ஆகுதோ இல்லையா, நம்மளுக்கு வந்து வி ஒன்னுன்ற ரகம் தான் நம்மளுக்கு கொஞ்சம் தரமாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடி பார்த்தோன்னா ஜி ஃபோர் தான் நல்லா இருக்குது. ஜி ஃபோரும் வி ஒன்னும் தான் நான் ரெண்டு பேட்ச் ரெண்டு த ரகம் தான் நான் வச்சுங்கிறது. இப்போ ஒரு ரெண்டு ஏக்கரா வி ஒன்றும் ஒரு ரெண்டு ஏக்கரா ஜி ஃபோரும் வச்சுக்கிறேன். இது வந்து we one ரகம். இந்த we one ரகம் நான் கண்ணாக தான் வாங்கி நட்டேன். இப்போ இந்த ரகம் இப்போ இந்த இது வந்து ஒன்றரை வருஷத்து பயிர். இது ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நட சொல்ல ஏழு மாதத்தில் இதை நம்ம கவாத்து பண்ணணும். ஏழு மாதம் க ஃபஸ்ட்டு கவாத்து பண்ணிட்டோமா ஒரு திரும்பி ஒரு அறுபது நாள் கழித்து ரெண்டாவது கவாத்து வரும். அப்போது குரோத்துக்கும் கொஞ்சம் கூட வரும். ஒரு இப்போ நாலு இருக்குதுன்னா ரெண்டாவது கவாத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து வந்துடும். அதுக்கப்புறம் நார்மலாக நாற்பத்தஞ்சு நாளில் கட் பண்ணி ஒரு ஒரு பேட்சுக்கு நம்ம மாதம் மாதம் நாற்பத்தஞ்சு நாளில் கட் பண்ணிக்கலாம். இளம்புழு அவங்க கொடுக்கும்போது நம்மளாண்ட இளம்புழு வர சொல்ல ஃபஸ்ட் வந்து நின்னோடனே இந்த குரு குரோத்து ஒரு நாலு இலை நாலு இலை கட் பண்ணிக்கின்னு ஒரு மூணு நாள் வைப்போம், ஆறு வேளை வைப்போம். இந்த நா நாலு கொழுந்து இல்லைன்னா ஒரு அஞ்சு கொழுந்து கூட வச்சு இதுக்கலாம். அதுக்கப்புறம் செகண்ட் மோல்டு ஃபோர்த்து மோல்டிங் வரும்போது இதை கட் பண்ணி இதுலேருந்து கொஞ்சம் அடியில் ஒரு ஒரு பத்து இலை கூட வச்சு கட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டு மோல்டிங் தான் ஃபுல்லாக கட் பண்ணி ஒரு பன்னெண்டு வேலை வைப்போம். We one ரகம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. பழைய ரகம் இது எல்லாமே இதுதான் நம்ம ஏரியாவில் இருந்தது எல்லாமே இதுதான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. போது இது நான் இயற்கை உரம் கொடுத்தால இதில் ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது. இதில் இப்போ ரசாயன உரம்னும் போது கொஞ்சம் எல்லாமே பன்னெண்டு வேலை வைப்பாங்க. ஆனால் நான் எப்பயுமே ஒரு வேலை கூட, ஒரு பேட்ச் கூட நான் பன்னெண்டு வேலை வச்சதே கிடையாது. பத்து வேலையோட தான் முடிஞ்சிடும் எனக்கு தழை வைக்கிறது. அந்த ஆறு நாள் இருந்து அஞ்சு நாள்லேயே நம்ம ஸ்பின்னிங் வந்துடும் எனக்கு. ரசாயன உரம்னும் போது கொஞ்சம் தழை அவ்வளோ நல்லா வளர்ச்சி அடையுமா, கொஞ்சம் நல்லா கொழு கொழுன்னு வந்துடும் அழகாக. ஆனால் அதில் ஒரு சத்தும் இருக்காது. இயற்கை உரம்னும் போது கிட்டத்தட்ட அதில் அதிகமான வைட்டமின்ஸு இதெல்லாம் அதில் நல்ல ஒரு சத்தான தழை நீரோட்டம், நீர் சத்து அதிகமாக இருக்கும் அதில். அதில் இயற்கை உரம் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது வேறு செலவும் நம்மளுக்கு கம்மி. இப்போ நம்ம பணம் கொடுத்து வாங்கணும் அதை. இதெல்லாம் நம்ம மா சொந்தமாக மாடு வச்சுக்கிறோம், நம்ம எல்லாமே வச்சுக்கிறோம், அதுலேயே நம்ம தயாரிச்சுக்கிறோம். இப்போ கூட கொஞ்சம் மீன் அமிலம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது லிட்ரு இருக்கும் போட்டு வச்சுக்கிறோம். இப்போ அடுத்த இதுக்கு வயலில் ஏர் ஓட்டிட்டு ஒன்று தண்ணியை விட்டுன்னு இருக்கணும் நம்ம அமிலத்தை.
இந்த செட்டில் வந்து நூற்றம்பது முட்டை தொகுதிகள் வச்சிருக்கேன்னு சொன்னீங்க. இந்த நூற்றம்பது முட்டை தொகுதிகளில் வந்து முட்டை தொகுதிகளுக்கு நமக்கு எவ்வளோ ஏக்கரில் மல்பெரி செடிகள் வச்சிருக்கணும்னு அதை பற்றி சொல்லுங்கள்.
நூற்றி ஐம்பது முட்டைன்னும் போது ஒரு ஐம்பது சென்ட் அரை ஏக்கர் அது இருந்தால் நம்மளுக்கு போதுமானது. ஒரு ஏக்கராக இருந்துச்சுன்னா மாதம் மாதம் க தொடர்ந்து இந்த மாதம் ஒரு நூற்றி ஐம்பதோ, அடுத்த மாதம் ஒரு நூற்றி ஐம்பதோ, இல்லை ஒரு நூறாவது வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஏக்கராவது இருந்தாகணும்.
ஸோ அப்படி இருந்தால் நம்ம வந்து தொடர்ந்து தொடர்ச்சியாக நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக பயிர் ஆமாம், தொடர்ச்சியாக நம்ம பயிற்சி வச்சுன்னே இருக்கலாம்.
மாதம் மாதம் வந்து நூற்றம்பது முட்டை தொகுதிகள் நம்ம பண்ணலாம். இப்போ புழுக்களை வாங்கிட்டு வந்து முதல் நாள்லேருந்து இருபத்தோரு நாளுக்குள்ளே நீங்கள் விற்பனைக்கு எடுத்துகிட்டு போயிடுறீங்க.
ஆமாம்,
சரிண்ணா, இதோட விற்பனை எப்படி இருக்குது அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
என்னோடய விற்பனைன்னு பார்த்தா இப்போது ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்றைக்கி நிலவரப்படி பார்த்தா இன்றைக்கி கொஞ்சம் தரமான கூடாக இருந்தால் ஒரு ஐநூறுலேருந்து ஐநூற்றி ஐம்பது போகுது. அதை விட கம்மியாக இருந்தால் ஒரு நானூற்றி ஐம்பது நானூறுக்குள்ளே போகும். அதுக்கும் அடி கொஞ்சம் தரம் குறைவாக இருந்ததுன்னா முந்நூறுரூபா முந்நூற்றி ஐம்பது ரூபா அடி கிலோ, ஒரு கிலோ.
கிலோ சொல்கிறீங்க. சரிண்ணா சரிண்ணா இப்போ நூற்றம்பது முட்டை தொகுதிகளில் உங்களுக்கு வந்து எவ்வளோ கிலோன்னு கிடைக்கும்?
நூற்றி ஐம்பது முட்டை தொகையில் மினிமம் மேக்ஸிமம்னா கூட ஒரு நூற்றி நாற்பது எடுத்தால் தான் நம்மளுக்கு அதோடைய மகசூல் ஓரளவுக்கு.
நூற்றி நாற்பது கிலோ சொல்கிறீங்க.
நூற்றி நாற்பது கிலோ எடுத்தாகணும்.
சரிண்ணா, இது வந்து நீங்கள் ஹையஸ்ட் ரேட்டாக ஐநூறுரூவா சொல்கிறீங்க இல்லைங்களா?
இன்றைக்கி நிலவரப்படி ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் போகுது இப்போ.
ஐநூறுரூவாய்க்கு மேலே போகுது. சரிண்ணா, உங்களுக்கு எல்லா பேட்சுக்குமே இந்த ஐநூறுரூவாய்க்கு மேலே உங்களுக்கு கிடச்சிருங்களா கிலோவுக்கு?
ஆமாம், எல்லா பேட்சும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது.
சரி.
இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இந்த ஒரு ரெண்டு ஒரு ஒரு மாதமாக இந்த ஒரு இந்த மாதம் என்ன மாதம், ஒன்பதாம் மாதம், இந்த மாதத்தை வந்து டெய்லி இப்போது ஐநூறுரூபாய்க்கு மேலே தான் போகுது.
ம் ம் சரிண்ணா. இப்போ நீங்கள் வந்து ஆஹ், ஒரு அஹ், கூடுகளை வந்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் சொசைட்டியில் கொண்டு போய் கொடுத்து அதை விற்பனை பண்ணுறதுல உங்களுக்கு வந்து ஒரு பேட்சுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாகுது, அதில் உங்களுக்கு எவ்வளோ லாபங்கள் கிடைக்குது, அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
அப்படி செலவுன்னு பார்த்தா இப்போ ஒரு பேட்சுக்கு நூற்றி ஐம்பது முட்டை வச்சுக்கிறோம். நூற்றி ஐம்பது முட்டையில் இளம் புழுவாக நம்ம வாங்குற செலவு வந்து நூற்றி ஐம்பது முட்டைக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா பூச்சிக்குன்னு கொடுக்குறோம். அதை தவிர இந்த அங்கூஸு, பேப்பரு, இதெல்லாம் சுண்ணாம்பு, இது ஒரு செலவுன்னு பார்த்தா இது ஒரு எப்படியும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வந்துடும்.
ம்
ஆயிரத்தி ஐநூறுரூபா இல்லை ரெண்டாயிரம் ரூபா கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது முடிச்சிட்டுமா பராமரிப்பு செலவு, கூலி ஆள். ஏன்னா நூற்றி ஐம்பது முட்டைன்னும் போது ரெண்டு பேர் வளர்க்கலாம், இன்னும் ஆளும் கூலியும் தேவைப்படும். அவங்களுக்குன்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் போயிடும். நாங்கள் இங்கேருந்து நாங்கள் அங்காடிக்கு ஏற்றும் போ பட்டுக்கூடு அங்காடிக்கு ஏற்றும் போகிறதுக்கு வண்டி வாடகை ஒரு ஐயாயிரம் ரூபாய் போகுது.
ம்
கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே செலவாகி போகுது.
ம் ம் ம்
செலவாயிட்டா நம்ம ஒரு ஐநூறுரூபான்னு மினிமம் மேக்ஸிமம் ஐநூறுரூபான்னு எடுத்தால் எழுபத்தஞ்சாயிரம் எடுக்கணும். அந்த எழுபத்தஞ்சாயிரம் எடுத்தால் தான் நம்மளுக்கு ஓரளவுக்கு முப்பதாயிரம் செலவு போனால் கூட ஒரு முப்பத்தஞ்சாயிரம் நம்ம கைக்கு நிற்கும்.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு எடுத்தால் தான் நம்மளுக்கு நல்ல ஒரு
சரிண்ணே. மாதம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் இந்த பட்டு தொழிலில் ஏர்ன் பண்ண முடியும், நூற்றம்பது முட்டை தொகுதிகளை வச்சு பண்ணும்போது, அப்படிதானே?
ஆமாம், அப்படி எடுத்தால் தான் நம்மளால் இந்த தொழில் தொடர்ந்து பண்ண முடியும்.
ஓகேண்ணா.
முப்பத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் எடுத்தால் தான் தொடர்ந்து கண்டினியூவாக செய்ய முடியும் மாதம் மாதம். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
சரிண்ணே, சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ஆஹ் உங்களோட பட்டு வளர்ப்போட அனுபவங்களை வந்து நம்மளோட நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றிங்க.